நெஞ்சத்தை அள்ளித்தா மே 4, 1984ஆம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படமாகும். இயக்குனர் அமீர்ஜான் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் மோகன், NARESH, SAADHANA, Y.G.MAHENDIRAN மற்றும் பலர் நடித்திருந்தனர். உயர்திரு M.S.VISWANATHAN அவர்கள் இப்படத்திற்கு இசையமைத்தார். RV creation சார்பாக R. Vadivelu இப்படத்தை தயாரித்தார். இப்படத்தின் இறுதி காட்சி கிளைமேக்ஸ் முழுவதுமாக NAMAKKAL மாவட்டத்தில் உள்ள TIRUCHENGODE அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் மலைக்கோயிலில் எடுக்கப்பட்டது. நெஞ்சத்தை அள்ளித்தா திரைப்படத்தின் இறுதி காட்சியில் கதாநாயகி சாதனாவுக்கும் மோகனுக்கும் திருமணம் நடப்பதற்கான ஆயத்த வேலைகள் நடைபெறும். ஆனால் கதாநாயகி ஏற்கனவே தன் காதலனை இழந்த துக்கத்தில் சில அழுத்தத்தால் மோகனை திருமணம் செய்து கொள்வதாக ஒப்புக்கொண்டிருப்பார். ஆனால் மனதில் தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணத்திலும் இருப்பார். எனினும் TIRUCHENGODE மலை மீது மணப்பெண் கோலத்தில் வரும் SAADHANA மலையின் உச்சியிலிருந்து குதித்து விடலாம் என்ற எண்ணத்துடன் மலை ஏறுவார். இந்த காட்சி TIRUCHENGODE அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் உள்ள இந்த படி மண்டபம் மற்றும் நடந்து வரும் இந்த வழியிலும் எடுக்கப்பட்டது. இதற்கிடையில் சாதனாவின் காதலனும் Y.G.MAHENDIRAN இருவரும் TIRUCHENGODE மலை அடிவாரத்திற்கு காரில் வருவார்கள். முகூர்த்தத்திற்கு அரை மணி நேரம் இருப்பதால் எப்படியாவது திருமணத்தை நிறுத்த ஆளுக்கு ஒருபுறம் மலைக்கோயிலை நோக்கி மலையேறுவார்கள் YG மகேந்திரனும் சாதனாவின் காதலனும். இவ்வாறு சாதனாவின் காதலன் மலையேறி வருவதை மோகன் மலை மேல் இருந்து பார்ப்பார். சாதனாவின் காதலனை தடுத்து தானே கதாநாயகியை சாதனாவை திருமணம் செய்து கொள்ள மோகன் முடிவெடுத்து சாதனாவின் காதலனை நோக்கி மலையிலிருந்து கீழே இறங்குவார் மோகன். கதாநாயகி SAADHANA பாத்ரூம் வருவதாக கூறி இக்கோயிலில் உள்ள உச்சி பிள்ளையார் கோயிலை நோக்கி செல்வார். இதற்கிடையில் மலை அடிவாரத்தில் இந்த நாகர் இருக்கும் இடத்தில் மோகன் மற்றும் சாதனாவின் காதலன் இருவரும் யார் சாதனாவை திருமணம் செய்து கொள்வது என்று அடித்து கொள்வார்கள். மோதல் ஏற்படும், சண்டை காட்சி நடைபெறும். இவ்வாறு படம் எடுத்த 1984ஆம் ஆண்டு காலகட்டங்களில் இந்த நாகரை சுற்றி இவ்வாறு கூரைகள் ஷீட்டுகள்லாம் போடாமல் இருந்திருக்கிறது என்பதை இப்போ நம்ம பார்க்கும்போது அந்த படத்தின் காட்சியை ஒப்பிட்டு பார்க்கும்போது புரிகிறது.
இங்கு நடக்கும் இந்த சண்டை காட்சியின் இடையில் மலை மேல் உள்ள உச்சிப்பிள்ளையார் கோயில் அருகே Y.G.MAHENDIRAN சாதனாவை தற்கொலை செய்து கொள்ளாமல் காப்பாற்றி அவள் காதலனும் வந்துவிட்டான் என்ற செய்தியை சாதனாவிற்கு தெரிவிப்பார். SAADHANA இதனால் தற்கொலை முயற்சியை கைவிட்டு மகிழ்ச்சி அடைவார். ஆனால் மலைக்கு கீழே வந்து பார்த்தால் மோகனும் தன் காதலனும் தன்னை திருமணம் செய்து கொள்ள அடித்து கொள்வதை பார்த்து வேதனைப்படுவார். எனினும் சாதனாவின் உண்மையான காதலை மோகன் புரிந்து கொண்டு மோகன் தன் ஆசையை விட்டு கொடுத்து அவர்கள் காதலை, SAADHANA மற்றும் அவளுடைய காதலன் ஆகியோரின் காதலை சேர்த்து வைத்து கடைசியில் தியாகம் செய்துவிட்டு செல்வார் மோகன். இவ்வாறு நெஞ்சத்தை அள்ளித்தா என்கின்ற இந்த திரைப்படத்தின் கிளைமேக்ஸ் காட்சி முழுவதும் TIRUCHENGODE அர்த்தநாரீஸ்வரர் கோயிலிலும் அடிவாரத்தில் சில பகுதிகளிலும் எடுக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.